ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு safaristrome தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்லேயே கோட் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரோம் போட்டிருந்தோம். அது நிறைய பேர் அதுக்கப்புறமா கூட ஃபோன் பண்ணி ஸ்ட்ரோம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு யாருக்காவது ஸ்ட்ரோம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக ஒரு பெஸ்ட்டான கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு செம க்ளீனாக இருக்குது. ஸ்க்ராட்சு டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, ரொம்பவே கிளியராக இருக்குது. நமக்கு ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரொஜெக்டர் லைட்ஸ் வந்துடும். ஹெட்லைட் வந்து நல்லாவே இருக்கும் நமக்கு ப்ரொஜெக்டர் அப்படிங்கிறதுனால. பாருங்கள், பேனட் எல்லாமே கிளியராக இருக்கும் நமக்கு. இப்போ அப்படியே இந்த வண்டியோட சைட் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த இடத்துல மட்டும் ஒரு டென்ட் இருக்குது. சைட் லுக் பாருங்கள், ரொம்பவே கிளியராக இருக்கும். எங்கேயுமே ரஸ்ட்டோ இல்லை டென்ட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. டயர் ஃப்ரண்ட்டு டயர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 70% கண்டிப்பாக இருக்கும். பேக் டயருமே பக்கா கண்டிஷனில் தான் இருக்குது. 70-80% கண்டிப்பாக இருக்கும் நமக்கு. வண்டியோட சைட் லுக் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு காட்டுறேன். வண்டியோட பேக் சைடுமே வந்து நல்லா பர்ஃபெக்டான கண்டிஷனில் தான் இருக்குது. பேக்லேயுமே எந்த விதமான டென்ட்டோ ஸ்க்ராச்சோலாம் கிடையாது. அப்படியே ஷைனிங்காக இருக்குது நமக்கு வண்டி. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே செம்ம கிளியராக தான் இருக்குது நமக்கு. எங்கேயுமே ஸ்க்ராட்சு டென்ட்டு அப்படிங்கிறது இல்லை. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தெளிவாக இருக்குது நமக்கு. அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது நமக்கு. இன்டீரியர் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. 4 விண்டோஸுமே இந்த வண்டியில் பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. வண்டியோட டேஷ்போர்டு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. டாப் ரூஃப் எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்டேரிங்குமே நல்லா இருக்குது. அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
பேக் சீட் பொறுத்த வரைக்குமே நமக்கு கிளியராக தான் இருக்குது. ரியர் ஏசி, ரூஃப் ஏசி ரெண்டுமே வந்துடும் நமக்கு இந்த வண்டியில். தேர்ட் ரோவும் காமிச்சாச்சு. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2013 safaristrome, ஒரு டாப் மாடல் ஸ்ட்ரோம், ஒரு வேரிகார் இன்ஜின் இருக்கக்கூடிய ஒரு சஃபாரி. சஃபாரி டைக்கார் இன்ஜினை விட இது ஒரு அப்டேட்டான ஒரு இன்ஜின். இப்போ வர லேட்டஸ்ட் ஹெக்ஸாக்கு கூட சேம் இதே இன்ஜின் தான் வரும். 2013 வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஓனர். இப்போ வரைக்குமே சிங்கிள் ஓனர் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நல்ல தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்னுமே வந்து நமக்கு இன்சூரன்ஸும் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ மேஜராக எந்த ஒரு வேலையும் இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டயர்ஸில் இருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த 2013 சிங்கிள் ஓனர் ஸ்ட்ரோமுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4,75,000 ரூபா, 4,75,000 மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆறுமுகநேரி, காயல்பட்டினம் பக்கத்தில் ஆறுமுகநேரி அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.